ஓம் சாந்தி. நான் ஆஸ்திகராக இருக்கும் ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் நிமித்தமாகி நடிப்பை நடிக்கும் ஆத்மா. நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து பிற ஆத்ம சகோதரர்களுடன் உரையாடல் செய்கின்றேன். இந்த பார்வையை நான் உறுதியாக்குவதால் பூதமானது பிரவேசம் செய்ய முடியாது. யாரிடமாவது பூதம் தென்பட்டால் அவர்களிடமிருந்து நான் விலகியிருக்கின்றேன். நான் தந்தையுடையவர் ஆன பின்பு ஈஸ்வரிய நியமங்களை கடைபிடிக்கின்றேன். நான் ஆத்ம அபிமானி ஆவதற்கு முயற்சி செய்கின்றேன். ஆகையினால் நான் ஆஸ்திகராக ஆகின்றேன். ஆஸ்திக குழந்தையாகிய நான் தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களிலிருந்து புத்தியின் தொடர்பை நீக்கி அனைவரும் சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொள்கின்றேன். சிவத்தந்தை நம்முடைய சுப்ரீம் தந்தையாகவும் இருக்கின்றார், சுப்ரீம் ஆசிரியராகவும் இருக்கின்றார், சுப்ரீம் சத்குருவாகவும் இருக்கின்றார் என்பதை எனது புத்தியில் வைத்துக் கொள்கின்றேன். இந்த நினைவு வருவதன் மூலமாக நான் என்னுடைய குஷியின் அளவு அதிகரிக்கின்றது.
இந்த ஞானம் மிக உயர்ந்தது. ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நான் ஏழையிலிருந்து மகாராஜன் ஆகின்றேன். நமக்கு பரமாத்மா தந்தை கற்பிக்கின்றார். இது எந்த மனிதனின் வழியும் கிடையாது. இது ஈஸ்வரிய வழியாகும். புதிய உலகம் கண்டிப்பாக தந்தையின் மூலம்தான் ஸ்தாபனை ஆகின்றது. நமக்கு வழி கூறக்கூடியவர் ஒரே ஒருவராவார். நாம் இப்போது பூதத்தை நீக்குவதற்கு முழுமையான முயற்சி செய்கின்றோம். இப்போது நாம் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகின்றோம். இவர் எல்லையற்ற தந்தை. இவர் மூலம் நமக்கு இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. இது எல்லையற்ற படிப்பாகும். சரித்திரம் ஒரே ஒருவருக்கு மட்டுமே. அவர்தான் மனிதர்களை தேவதைகளாக ஆக்குகின்றார். உலகை சொர்க்கமாக ஆக்குகின்றார். நாம் அந்த தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். நாம் தந்தையின் உதவியாளர்களாக இருக்கின்றோம். நாம் இப்பொழுது ஒரு பைசாவுக்கும் பயன்படாத நிலையிலிருந்து தகுதி வாய்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கல்பத்திலும் தந்தை நமக்கு வழிகாட்டுகின்றார். ஆத்மாக்களாகிய நாம் இனிய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். இங்கே நடிப்பை நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
சுயம் பகவானே நமக்கு கற்பிக்கிறார் என்பதால் அளவற்ற குஷி இருக்கின்றது. ஆகையால் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விடுத்து நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் சத்திய தந்தையின் குழந்தைகள். சத்தியத்தை மட்டுமே கூறுகின்றோம். பகவான் நிராகாரமானவர். அவர் தந்தையாக, ஆசிரியராக, சத்குருவாக இருக்கின்றார். நமக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. நாம் இந்த சரீரத்தின் மூலம் எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது மாயையின் புயல் வராதபடி நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தை நம்மை பலமுறை மனிதரிலிருந்து தேவதையாக ஆக்கியிருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இது நம்முடைய புத்தியில் வருவதால் ஆஹா சௌபாக்கியம். இது எல்லையற்ற பள்ளிக்கூடமாகும். தந்தைக்கு மிகுந்த கருணை ஏற்படுகின்றது. எந்த காரியத்தையும் நான் ஈஸ்வரிய விதிமுறைக்கு புறம்பாக செய்யாமல் இருக்கின்றேன். யாரிடத்திலாவது பூதம் பிரவேசமாகியிருந்தால் அவர்கள் எதிரிலிருந்து நான் விலகி விடுகின்றேன். நான் நிலையான குஷியுடன் இருப்பதற்கு படிப்பில் முழு கவனம் செலுத்துகின்றேன்.
நான் அசுர குணங்களை நீக்கி தெய்வீக குணங்களை தாரணை செய்து ஆஸ்திகனாக ஆகின்றேன். நிச்சயம் மற்றும் போதையின் ஆதாரத்தில் ஒவ்வொரு பிரச்சனையின் மீதும் வெற்றியை பலனாக அடையக்கூடிய வெற்றி சொரூப ஆத்மா நான். நிமித்தமாகி யதார்த்த நடிப்பு நடிப்பதால் அனைவரின் சகயோகத்தின் உதவியை பெறும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.